ஆங்கில மருத்துவத்திற்கு போன்று மற்ற மருத்துவ முறைகளுக்கும் மருத்துவ காப்பீடு வழங்க வேண்டும், உயர்நீதிமன்றம் அறிவுரை. இன்றைய நாளில் ஒவ்வொரு மனிதனையும் ஏதோ ஒரு நோய் கவ்விக்கொண்டு அவன் இறப்பு வரை அவன் மீது சவாரி செய்து கொண்டு சென்று விடுகிறது. வயது வேறுபாடின்றி வரும் நோய்களின் எண்ணிக்கையும் கணக்கிலடங்காத ஒன்றாகிவிட்டது. ஆம், சில வியாதிகள் மனிதனின் அடிப்படை ஆக்கிரமிப்புகள் போல் நாற்பது வயதிற்கு மேற்பட்ட ஒவ்வொருவரையும் பற்றிக்கொள்ளும் ஒன்றாக உள்ளது. சுகர், பிரஷர் என்ற இந்த பொதுவான இரண்டு விஷயங்கள் அனைவரையும் ஆட்டிப்படைத்து அடிப்படை அங்கங்களை செயலிழக்கச் செய்து விரைவில் மரணத்தை கூட வரவழைத்து விடும் ஒன்றாக அமைந்துவிட்டன. இது போக இதயம் சம்பந்தப்பட்ட நோய்களும் இன்று பரவலாக மனிதனிடம் காணப்படும் ஒன்றாக இருந்து திடீர் மரணங்களை விளைவித்து பல குடும்பங்களை நிலைகுலையச் செய்து விடுகின்றன. இத்தகைய நிலையில் ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்நாளில் தனது மருத்துவ செலவிற்கு என வருமானத்தில் ஒரு பகுதியை ஒதுக்கி வைக்க வேண்டியுள்ளது. இந்த நிலைமையை கருத்தில் கொண்டு இன்று பல இன்சூரன்ஸ் கம்பெனிகள் களத்தில் இறங்கி பொதுமக்களுக்கு சேவை செய்வது போன்று ஒரு மாயத் தோற்றத்தை ஏற்படுத்தி விடுகின்றன. ஒவ்வொருவரும் ஹெல்த் இன்சூரன்ஸ் என்ற வகையில் இவ்வகை பாலிசிகளை எடுக்கும்போது மிகவும் நயமாக பேசி தங்கள் காரியத்தை சாதித்து கொள்ளும் இந்நிறுவனங்கள் பாலிசிதாரரின் ஆபத்து காலங்களில் தந்திரமாக பல காரணங்களை கூறி பணத்தை மருத்துவத்திற்கு கொடுப்பதிலிருந்து தட்டி கழித்து விடுகின்றன. இத்தகைய சம்பவம் பற்றிய நிகழ்வு ஒன்று பற்றி இப்பதிவில் காண உள்ளோம்.
இதுவரை நமது That's all your Honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன்.
வழக்கு நடைபெற்ற இடம் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை. வழக்கு தொடர்ந்தவர் மதுரையைச் சேர்ந்த கிருஷ்ணா என்ற வழக்கறிஞர். வழக்கின் சாரம்: மேற்படி நபர் ஒரு தனியார் இன்சூரன்ஸ் நிறுவனத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் மருத்துவ காப்பீட்டிற்கு பிரீமியம் செலுத்தி வந்ததாகவும், ஆனால் அவர் கொரோனா நோயால் பாதிக்கப்பட்டு சித்த வைத்திய முறையில் சிகிச்சை மேற்கொண்டபோது அதற்கு உரிய முழு தொகை இன்சூரன்ஸ் நிறுவனத்தால் வழங்கப்படவில்லை எனவும் மனு செய்திருந்தார். மனுவை விசாரித்தறிந்த மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் வைத்திய முறையில் பாகுபாடு காட்டக்கூடாது என்றும், இவ்வகை நிகழ்வுகளை கண்காணிக்கும் காப்பீட்டு ஒழுங்காற்று முகமை இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்கவும் உத்தரவிட்டுள்ளார். சட்டம் அறிவோம், சங்கடங்கள் களைவோம்.
That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.